Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் munthiri பருப்பு chutney தான் செய்ய போகிறோம். இந்த chutney idly dosa க்கு சூப்பர் காம்போவாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த chutney க்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல அரை மூடி அளவு தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் தேங்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த chutney க்கு munthiri முழு முந்திரியாக இருந்ததுன்னா 8லேருந்து 10 munthiri எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடைச்ச முந்திரியாக இருந்ததுன்னா ஒரு 15 munthiri கிட்டே எடுத்துக்கோங்க. இந்த முந்திரியை ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இந்த chutney யை தாளிக்கிறதுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், உப்பு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. chutney ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த தேங்காயை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் ஒரு 30 செகண்ட்ஸ் கிட்ட இதை அரைச்சா போதும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முந்திரியை நாம் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து தேவையான அளவு தண்ணி, உப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இதை நான் வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது இந்த chutney க்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சீரகத்தை நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை நாம் chutney க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முந்திரி chutney ரெடி ஆகிடுச்சு. இதை நாம் கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். இந்த chutney யை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.